நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து வரலாற்று பதிவுகள், அறிவியல் அதிசயங்கள் இவற்றை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனல் மென்மேலும் வளர்வதற்கு நம்முடைய இந்த பதிவுகளை கேட்பவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மனிதன் தோன்றியதற்கு பிறகு இருபது லட்சம் ஆண்டுகள் அவனுடைய ஓட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அவனுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. மனிதர்களுடைய இந்த பயணத்தில் நியாண்டர்தால் மனிதனின் பயணமும் தொடர்ந்தது. நியாண்டர்தால் மனிதனுடைய எலும்புக்கூடு முதன் முதலில் ஜெர்மனியில் நியாண்டர் பள்ளத்தாக்கில் இருந்துதான் கண்டறியப்பட்டது. ஆகவேதான் அந்த எலும்பு கூட்டுக்கு சொந்தமான மனிதனை நியாண்டர்தால் மனிதன் என்று அழைத்தார்கள். அந்த பள்ளத்தாக்கின் பெயர் நியாண்டர். தால் என்றால் பள்ளத்தாக்கு. அங்கே அந்த எலும்பு கூடு கண்டெடுக்கப்பட்டதால் தான் நியாண்டர்தால் மனிதன் என்று அழைத்தார்கள். மனிதன் தோன்றிய ஆப்பிரிக்காவில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறினார்கள். அதுவும் பெரும் கூட்டமாக வெளியேறினார்களா என்றால் இல்லை, சிறு சிறு குழுக்களாக வெளியேறி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் ஏராளமான குழுக்களாக பிரிந்து வடக்கு நோக்கி கிளம்பினார்கள். ஒவ்வொரு இடத்திலும் புதிய பழங்கள், தாவரங்களை, கீரைகளை சாப்பிட வேண்டியிருந்தது. சிலவற்றை சாப்பிட்டுவிட்டு இறந்தவர்களும் உண்டு. அதை பார்த்துத்தான் மற்றவர்கள் உணவு விஷயத்தில் மேலும் எச்சரிக்கை ஆனார்கள். அப்போது ஆரம்பித்ததுதான் இன்று வரை நாம் எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது என்கின்ற எச்சரிக்கை மனப்பான்மை. இந்த ஆதிகால மனிதர்களில் சில பிரிவினர் வசதியான இடம் கிடைத்ததும் அங்கேயே தங்கிவிட்டார்கள். அவர்கள் நடப்பதற்கு சங்கடப்பட்டு இருப்பார்கள், அல்லது அவர்கள்தான் உலகின் முதல் சோம்பேறி மனிதர்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் சிலர் தொடர்ந்து நடந்தார்கள். வழியில் மலைகள், பனி பிரதேசம், பாலை வனங்கள் இருந்தன.
புயல், மழை, கடும் வெயில் எதற்கும் அவர்கள் அசரவில்லை. இப்பொழுது போல மழை பெய்தால் ஆங்காங்கே தங்குவதற்கு, இளைப்பாறுவதற்கு வீடுகள் அன்றைக்கு கிடையாது. பயணிகளுக்கு இன்றைக்கு பாதைகளின் ஓரத்தில் இருக்கின்ற நிழற்கூடங்கள் கிடையாது. ஒரே வெட்டாந்தரையாக இருந்தது. மரங்கள் மட்டுமே இருந்திருக்கும். அந்த காலத்தில் மழை, வெயில் எதற்கும் ஒதுங்க முடியாமல் அதை எல்லாம் தாங்குகின்ற அளவிற்கு ஆதி மனிதனுக்கு உடம்பில் சக்தி இருந்தது. அதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்று கேட்டால், உலகெங்கும் செல்வதற்கு அவனுக்கு கடல் ஒரு தடையாக இல்லை. உலகின் வடக்கு பகுதியில் ஐஸ் கட்டிகள் நிரம்பியிருந்தது. ஆகவே மனிதனால் ஆப்பிரிக்காவிலிருந்து வட அமெரிக்காவிற்கும் ஆசியாவுக்கும் நடந்தே போக முடிந்தது. நடப்பது, தங்குவது, மீண்டும் நடப்பது என்று மனிதர்களின் நடைப்பயணம் ஆப்பிரிக்காவில் தொடங்கி இந்தோனேசியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் முடிந்தது என்கிறார்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த பயணத்தை ஆரம்பித்து முடிக்க மட்டும் மனிதனுக்கு சுமார் ஒரு லட்சம் ஆண்டுகள் பிடித்தது. அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவை அடைந்த மனிதர்களில் ஒரு பிரிவு சீனா நோக்கி சென்றது. இன்னொரு பிரிவினர் இந்தியாவிற்குள் நுழைந்தார்கள். சுமார் பதினைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும் என்று இந்த உலகத்தை இப்போது பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவர் சரியாக வரைந்து காட்டினால் பூகோள ஆசிரியர் அவருக்கு ஜீரோ மார்க் போட்டுவிட்டு அதிர்ச்சியுடன் அந்த பையனின் அப்பாவை உடனே அழைத்து கொண்டு வரச் சொல்லுவார். அண்டார்டிகா, தென் அமெரிக்கா இவையெல்லாம் ஒரே கண்டமாக இணைந்து இருந்த வேறொரு உலகம் அது. இந்த கூட்டணி கண்டத்திற்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கோண்ட்வானா லேண்ட் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். டைனோசர்கள் யுகத்தின் போது பதினைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே சப்பாத்தியை ஏதோ நான்கு ஐந்து குரங்குகள் பிடுங்கிய மாதிரி கோண்ட்வானா கண்டம் பீஸ் பீஸாக பிரிந்து போய் இருந்தது. அப்படி பிரிந்ததில் ஆப்பிரிக்காவின் கிழக்கு பகுதியில் ஒட்டி கொண்டிருந்த இந்தியா என்கின்ற நம்முடைய தேசமும் ஒன்று. கீழே கோண்ட்வானா லேண்ட், வடக்கே ஆசியா, இதற்கிடையே இருந்தது கடல்தான். அந்த கடலுக்கு டீதீஸ் என்று பெயர். மேற்கு ஆசியாவிலிருந்து சீனா வரை பரந்து விரிந்த மாபெரும் கடல் அது. கிரேக்க புராணப்படி கடல் அரசன் ஓசியான்ஸ் மனைவி டீதீஸ்.
ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிந்த இந்தியா ஒரு கப்பலைப் போல டீத்திஸ் கடலில் மெல்ல மிதந்து நகர்ந்து சுமார் ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன் ஆசியாவோடு மோதியது. உண்மையில் ஆப்பிரிக்கா இந்தியாவின் தாய் வீடு, ஆசியா புகுந்த வீடுதான். ஆனால் இந்தியாவின் தக்கான பீடபூமியும் இந்திய மலைகளுக்கு வடக்கே உள்ள ஆரவல்லி மலை தொடரும் கர்நாடகா, ஆந்திரா, தமிழகத்தின் பகுதிகளும் சுமார் முப்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தன என்று தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். தக்கான பீடபூமியில் உள்ள பாறைகளை சோதித்ததில் அவை முப்பத்தி ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முந்தைய பாறைகள் என்று தெரிய வந்திருக்கிறது. ஆகவே தென்னிந்தியாவை வட இந்தியாவிற்கு முன்பே பிறந்தது என்று கூட சொல்லலாம். இன்று இமயமலை தொடர் இருக்கும் இடத்தில் அன்று டீத்தீஸ் கடல்தான் இருந்தது. இமய மலையின் பாறைகளில் ஐம்பத்தி ஏழு கோடி ஆண்டுகளுக்கு முந்தைய சுறா மற்றும் பல வகை மீன்களின் எலும்பு படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. இந்தியா ஆசியாவுடன் மோதிய அந்த இடத்தில் இமயமலை கிளர்ந்தெழுந்து வளர ஆரம்பித்தது. ஒரு வித்தியாசம் என்னவென்றால், மனிதன் சுமார் இருபது ஆண்டுகளுக்குள் உயரமாக வளர்ந்து விடுகிறான். இமயமலை உயரமாக வளர மூன்று கோடி ஆண்டுகள் பிடித்தன. வளர்ந்தது போதும் என்று அது முடிவு கட்டியது சுமார் ஐம்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவின் உள்ளே புகுந்த மனித இனம் ஸ்ரீலங்கா போய் சேரும் வரை தனது பயணத்தை நிறுத்தவில்லை. தங்கி தங்கி சென்றதால் அதற்கு மட்டும் தனியாக இருபதாயிரம் ஆண்டுகள் ஆனது. இலங்கை இந்தியாவிலிருந்து முழுக்க பிரிந்து கொண்டு தனி குடித்தனம் ஆரம்பித்த பிறகுதான் எந்த ஒரு வசதியும் இல்லாமல் கும்பல் கும்பலாக நடந்து சென்று உலகத்தின் அத்தனை பகுதிகளையும் தன் வசப்படுத்திய இந்த ஆதி மனிதர்கள் முன்பு எந்த கொலம்பஸும் சாதாரண மனிதர்களே. இந்தியா என்றதும் இன்றைய பாரத நாடு என்று நாம் உணர்ச்சி வசப்பட வேண்டியதில்லை. நாடுகள், எல்லைகள், நதிகள் இவை எதுவும் இல்லாத உலகம் அது என்பதை மறக்க முடியாது. மனித இனம் தோன்றவே சில கோடி வருடங்கள் தேவைப்பட்டு இருக்கிறது. அப்படியென்றால் ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பிய மனிதர்கள் இந்தியா வந்து சேர்வதற்கு முன் இந்தியா வெறும் வெட்ட வெளியாக இருந்ததா? உயிரினங்கள் எதுவும் கிடையாதா? அஞ்சு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வரை நிகழ்ந்து கொண்டிருந்த டைனோசர்கள் யுகம், அதாவது உலகின் மற்ற பகுதிகளைப் போலவே இந்தியாவிலும் டைனோசர்களின் ஆட்சிதான் நடந்து கொண்டிருந்தது.
குறிப்பாக இன்றைய கர்நாடக பகுதிகளிலும் நர்மதா பள்ளத்தாக்கு அருகிலும் ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முந்தைய டைனோசர்களின் எலும்பு படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் டைனோசர்கள் தங்களுடைய கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. சில விஞ்ஞான சினிமா படங்களில் டைனோசர்களையும் ஆதிவாசிகளையும் ஒன்றாக காட்டுவது மிகப்பெரிய கப்சா. டைனோசர்கள் அடியோடு அழிந்தது சில கோடி ஆண்டுகளுக்கு பிறகு. உலகில் மனிதன் எனும் ஹோமோசோபியன் தோன்றினான் என்பதுதான் உண்மை. டைனோசர்களின் காலத்திலேயே பறவை இனங்களும் பாலூட்டிகளும் தோன்றிவிட்டன. பறவைகள் என்றால் இன்றைக்கு இருக்கின்ற காக்கை, குருவி போல அல்ல. அவை வித்தியாசமான உருவத்தோடு இருந்த ராட்சச பறவைகள் இந்தியாவிலும் இருந்தன. அவை வானத்தில் சீறி பறந்தன. சுமார் பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவில் மட்டும் பதினேழு வகையான விதவிதமான யானைகள் காடுகளில் இருந்தன. இப்போது தப்பி பிழைத்து இருப்பது இரண்டே இரண்டு வகைதான். ஒன்று இந்திய யானை, மற்றது ஆப்பிரிக்க யானை. கூடவே கங்கை நதி உருவான போது அதன் ஓரத்தில் பல்லாயிரக்கணக்கில் நீர் யானைகள் வசித்தன. இப்போது ஆப்பிரிக்காவில் மட்டுமே நீர் யானைகள் உண்டு. எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் ஏராளமாக வசித்த பிரபல பறவை நெருப்பு கோழி. இந்தியாவெங்கும் படர்ந்து இருந்த காடுகளில் பல்லாயிரக்கணக்கில் சிங்கங்களும் வளைய வந்தன. இப்போது பெய்யும் மழை சில சமயம் பெய்யாத பருவமழை மட்டும் இந்தியாவில் இருபது லட்சம் ஆண்டுகளாக மாறாமல் பெய்து கொண்டிருக்கிறது. சுமார் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவுக்குள் பிரவேசித்த மனிதன் வேறு வகை. மனித இனங்களை சார்ந்திருப்பார்களா என்று நிச்சயமாக சொல்ல முடியவில்லை என்றாலும் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நியாண்டர்தால் மனித எலும்புகள் ஆப்கானிஸ்தானிலும் பாகிஸ்தானிலும் மகாராஷ்டிராவிலும் கிடைத்திருக்கின்றன. நியாண்டர்தால் மனிதனுக்கும் அவனுக்கும் முந்தைய மனித இனமான ஹோமோ எரெக்டஸ் என்னும் மனிதர்களும் உபயோகித்த கல் ஆயுதங்கள் ஆங்காங்கே இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. சில கல் ஆயுதங்கள் இருபுறமும் தேய்த்து ஈட்டி முனைபோல் கூர்மைப்படுத்தப்பட்ட கற்கள் கர்நாடகாவிலும் சென்னைக்கு அருகில் அதரம்பாக்கம் கிராமத்திலும் கண்டுபிடிக்கப்பட்டன. மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உபயோகிக்கப்பட்ட கற்கால ஆயுதங்கள் அவை.
இந்த ஆயுதங்களுக்கு மெட்ராஸ் இண்டஸ்ட்ரி என்று தொல்பொருள் ஆய்வாளர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்தியாவில் சுமார் ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு நியாண்டர்தால் மனித இனமும் ஏழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வேறு விதமான சில மனித இனங்களும் காடுகளில் வசித்ததற்கான தடயங்கள் இருக்கிறது. அந்த கோணத்தில் பார்த்தால் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இன்றைய மனித இனத்தினர் வடமேற்கிலிருந்து இந்தியாவுக்குள் வந்ததும் கூட ஒரு விதத்தில் ஆரியர்கள் படையெடுப்பு மாதிரிதான் என்று கூறுகிறார்கள். இது பற்றியும் பலவிதமான மாற்று கருத்துக்கள் உண்டு. உலகின் எல்லா பகுதிகளிலும் நிகழ்ந்ததைப் போல நவீன மனித இனம் இந்தியாவுக்குள் வந்ததும் தொடர்ந்து மற்ற மனித இனங்கள் அத்தனையும் அழிந்து போனதும் மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற கொலை வெறியும் ஆக்கிரமிப்பு மனப்பான்மையும் ஆதியிலேயே மனிதனிடம் தோன்றிவிட்டன. இத்தனைக்கும் கிமு பத்தாயிரத்தில் மனிதர்கள் முப்பது வயதுதான் வாழ்ந்தார்கள். மிகச்சிலரே நாற்பது வயது வரை வாழ்ந்தார்கள். பழங்கால இந்தியா கிமு பதினைந்தாயிரத்தில் இன்னும் அகலமாக பெரிதாக இருந்தது. இப்போது மும்பை, விசாகப்பட்டினம், கொல்கத்தா, சென்னை இருக்கும் இடங்கள் எதுவும் அப்போது கடற்கரையில் அமைந்திருக்கவில்லை. உதாரணமாக சென்னையில் இன்றைய மெரினாவிலிருந்து கடற்கரைக்கு போக அப்போது ஐநூறு அல்லது எழுநூறு கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பயணிக்க வேண்டும். மனிதர்கள் நடந்தே உலகமெங்கும் பயணிக்க வசதியாக தொடக்கத்தில் இறைவன் கண்டங்களை இணைத்து இருந்தான். கிமு பதினைந்தாயிரத்திற்கு பிறகு இந்தியாவில் இன்னொரு ஆச்சரியத்தை இறைவன் ஏற்பாடு செய்தார். அதற்கு பிறகுதான் எகிப்திலிருந்து சிந்து சமவெளி வரை நாகரீகங்கள் தோன்றுவதற்கு அந்த ஆச்சரியம்தான் முக்கியமாக இருந்தது. அதை பற்றி அடுத்த அத்தியாயங்களில் காண்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.